சற்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கன்பட்டி பழனிசாமியின் திருவடிகளை போற்றி போற்றி. பரம்பொருளை பற்றி பேசுகிறோம்னா அப்படி ஒரு சந்தோஷம். சாமி வந்து ஒரு முறை எங்கள் அப்பா எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் அதிக முறை பயணம் பண்ணியிருக்கோம். எங்கள் அம்மா, என் மனைவி, குழந்தைங்க, அக்கா குடும்பம், அண்ணன் குடும்பம், அப்படி தான் எல்லாருமே போவோம். பகவான் வந்து ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு அற்புதம் பண்ணிகிட்ருப்பாங்க. அதை நாங்கள் பார்த்துருக்கோம். சாமி வந்து கணக்கம்பட்டில் ஒரு 10 நாள் 5 நாள் நம்ம தங்கியிருந்தோம்னா அந்த 10 நாளும் ஏதோ ஒரு வேலை சாமிக்கு பார்த்துக்கிட்டு ஏதாவது சாமியை சின்ன சிறு சிறு தொண்டுகள், ஏதோ ஒரு கை கால் அமைக்க கொடுத்ததுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு 2-3 நாள் 5 4-5 நாள் பக்கத்தில் போகணும்னா கூட அப்புறம் அப்புறம் பக்கத்தில் போய் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சாமியை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஆனால் நம்ம வந்து அந்த ஏஜில் எதுக்கு போகிறோம், ஏன் இங்கே போகணும், நமக்கு இங்கே என்ன கிடைக்குது அப்படிலாம் தோணுனதே கிடையாது. மனசுக்கு வரும் பாருங்க ஒரு மகிழ்ச்சி, சாமியை பார்த்த உடனே அப்பா அப்படி இருக்கும், அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மகிழ்ச்சிக்கு சொல்லவே முடியல. அது இன்ன வரைக்கும் அது இறைவன் வந்தால் தான் அந்த அந்த பூமி சாமி உட்காந்துருக்க சுற்றி இருக்கிற எத்தனையோ கிலோமீட்டருக்கு அவங்க சந்தோஷத்தை கொடுப்பாங்க போல. அப்படி ஒரு இது. கோயிலில் வந்து போகிற மக்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கோயில் பெரிய வைப்ரேஷன் இருக்குன்னு. அப்போ சாமி இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அவ்வளோ வெயில் அடிக்கும், ஆனால் ஒன்றுமே நமக்கு தெரியாது. அவ்வளோ மழை அடிச்சு ஊற்றும், நம்ம குளிரவே குளிராது. வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்போம், அடமழை அடிச்சு விட விடன்னு குளிரும் போகிற பொத்திக்கும். அங்கே வெட்ட வெளியில் உட்காந்துருப்போம். அடமழை ஊற்றுன காலங்களெல்லாம் படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் நாங்கள் அங்கங்கே அலைஞ்சிருக்கோம். அப்போ குளிரவே குளிராது. நனைஞ்சுக்கிட்டு அங்கங்கே நிற்பாங்க ஜனங்க, நாங்களும் உட்காந்துருக்கோம். இறைவன் பார்ப்பார், அப்படியே எல்லாரும் எட்டி பார்ப்பார் சாமியை. அதெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த அந்த விரிய மரத்துக்கு அடியில் அந்த நிழலில் நாங்களாம் ஒரு நாள் நைட்டு முழுக்க படுத்துருந்துருக்கோம், படுக்க இடம் இல்லாமல். மழை அடித்து ஊற்றுது. அப்போ மழை நின்னதுக்கப்புறம் போய் படுத்துக்கிட்டோம்.
நான் 2 குழந்தைங்களை போட்டு என் மனைவியோடு போர்வை தலைக்கும் காலும் போத்திக்கு ஒரே ஒரு போர்வை வச்சு அந்த ஒரு போர்வை தூக்கி போத்திட்டு படுத்துட்டோம். சாமிக்கு விடிய காலம் வந்து நிற்கிறாங்க. எங்கள் நாங்கள் நிற்கிறோம், எங்கள் பக்கத்தில் வா நிற்கிறாங்க. முழிச்சு பார்த்தா சாமி அதிர்ச்சியாச்சு. எந்திரிச்சு உட்காந்து சாமியே அப்படின்றோம். அப்படியே பார்த்தாரு, அனுசரிச்சுட்டு போயிட்டாங்க. சில நேரங்களில் நம்ம எதுக்கு சாமிகிட்ட போகணும்னு தெரியாமல் தான் நம்ம போனோம். அந்த ஏஜ் நமக்கு வந்து ஒரு சின்ன ஏஜ் தான். என் மனைவிக்கும் கொஞ்சம் வயசு தான், எனக்கும் கொஞ்சம் வயசு தான். பிள்ளைகள்லாம் கை குழந்தைங்க, அசர மாட்டோம், பின்னாடியே போவோம். அடிப்பார், துரத்துவார், வராதேப்பா, என்னென்னமோ திட்டுவாங்க. அதெல்லாம் பொருள்படுத்த மாட்டோம். எவ்வளோ அடிச்சிருக்காங்க, பின்னாடியே போவோம். கரூர் போனால் கரூர் போவோம், மதுரை போனால் மதுரை போவோம், மதுரை சபைக்கு போவோம், எங்கே போனாலும் பகவானே. இது நம்ம போகலைங்கிறது இப்போ தான் புரியுது. பரம்பொருள் நம்மளை இழுத்து போனாங்கங்கிறது இப்போ தான் புரியுது. சுவாமி தான் நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. நம்ம மனசில் புகுந்து என் தரிசனத்தை எவ்வளோ வேணாலும் பெற்றுக்கடா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பகவானுக்கு நன்றி சொல்லணும். பகவான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அவங்க கொடுத்த வாய்ப்புகள் எல்லாம். நம்புங்க, பகவானை ரொம்ப நம்பி வணங்குங்க. பரம்பொருள் சச்சிதானந்த சக்குரு கணக்கன்பட்டி பழனிசாமிகள் திருவடிகளே சரணம் சரணம்னு சொல்லி நம்பி வாழுங்க. நம்மளை எல்லாரையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் தீர்க்காயிலும் கொடுத்து சகல சௌபாக்கியத்தோடு பரம்பொருள் வாழ வைப்பாங்க. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.